அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் தீவிரமடையும் தித்வா புயல் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் நாளை நாட்கள் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக மழை கொட்டித்திருக்கிறது. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தித்வா புயல் தமிழகத்தில் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ராமேஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக பல்வேறு இடங்களுக்கு அதிக மழை கொட்டி தீர்த்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த தித்வா புயல் சென்னைக்கு தெற்கே முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். இன்று மதியம் ஒரு மணி அளவில் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பின்படி இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு தெற்கே எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகை தேவாரண்யத்திற்கு தென்கிழக்கே நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் அதனையொட்டிய தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி நாளை நாட்கள் அதிகாலையில் கடக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது அதிகாலை வேளையில் கரையை கடக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் நாளை நாட்கள் கரையை கடக்கவில்லை என்றால் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு தற்போது நிலையை விட அதிகமாக கனமழை அதிக மழை கொட்டித்திருக்கிறார் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த தித்வா புயல் காரணமாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை முதல் மாலை வேளையில் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்களில் வேண்டுமானாலும் சூறாவளி காற்று மணிக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். எப்போது வேண்டுமானாலும் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை தமிழகத்தில் அதிக மழைக்கான எச்சரிக்கை தற்போது வரை கொடுக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது அந்தந்த மாவட்ட ஆட்சியருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி பாம்பன், தூத்துக்குடி, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட துறைமுகங்கள்ல நான்காம் எண் புயல் எச்சரிக்கை குண்டு ஏற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். சென்னை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி துறைமுகங்கள்ல இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை குண்டு ஏற்றப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காட்டிலும் அதிகப்படியான மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வட தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நாற்பது முதல் அதாவது அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள், தெற்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கடல் சீற்றம் அதிகமாக உள்ளதன் காரணமாக கடலோரம் வசிக்கக்கூடிய அனைத்து மீனவ மக்களுக்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென் தமிழகத்தில் கடலோர பகுதியில் தற்போது மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் அறுபத்தைந்து முதல் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது சூறாவளி காற்று வீச உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக வீட்டிலேயே இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அனைத்து மக்களும் கண்டிப்பாக தேவைப்படும் வேளையில் வெளியே வர வேண்டும். மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி தமிழகத்தில் இந்த மழை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு அல்லது திங்கட்கிழமை அன்று காலை மழையின் தாக்கம் நீடிக்கப்பட்டால் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல திங்கட்கிழமை அன்றும் பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.